இளமை இருக்கும்போதே செய்தால், அதே சமயத்தில் இளமை இருக்கும்போது செய்தால், இளமை இருக்கும்போது முற்படும் போதும் பல பல பிரச்சனை இருக்கும். முதுமை வரும்போது செய்யவே முடியாது. முதுமைக்கு செய்யவே வாய்ப்பில்லை. கட்டில் கிடப்பவன் என்ன செய்வான்? கட்டில் கிடப்பான் அன்னதானம் செய்ய என்ன செய்வாமா? ஆமாம், பெரிய தர்ம பிரபு இவரு, நாங்களாம் இல்லையே, பிள்ளைகள் இது அப்படின்னு சொல்லி அதை தடுத்துருவான். மனைவி தடுப்பாள், பிள்ளைகள் தடுத்துருவான், அதுக்காக பொங்கல் தடுப்பான். ஆக இந்த தடையெல்லாம் உடைத்தெறியும்னு சொன்னால் இளமை இருக்கும்போது செய்து கொள்ள வேண்டும். இளமை இருக்கும்போது என்ன செய்கிறார்கள்? பிற்காலத்தில் பார்த்துக் கொள்ளலாம் என்று எண்ணி பொருளாதாரத்தை சேகரித்து திருப்பி வைத்துக் கொண்டால் பிற்காலத்தில் பார்த்துக்கொள்ளலாம் நினைக்கிறான். பிற்காலத்தில் என்ன வரும்னு ஈழ இருமல் தான் இருக்கும். நரதர மூப்பும் ஈழ இருமலும் பல்வேறு பிரச்சனை வந்துடும். நீ என்ன செய்தாலும் ஒரு அதிலிருந்து விடுபட முடியாது. இளமை இருக்கும்போது செய்து கொண்டால், இளமை இருக்கும்போது அன்னதானம் என்ன அன்னதானம் செய்தால் என்ன இருப்பானா? மகன் மகன் ஒத்துழைப்பான். இளமை இருக்கும்போது அன்னதானம் செய்தால் மனைவி ஒத்துழைப்பாள். இளமைக்கு அன்னதானம் செய்தால் உடல் ஆரோக்கியம் இருக்கும். இளமைக்கு அன்னதானம் செய்தால் நல்ல நட்பு பெருகும். இளமை இருக்கும்போது அன்னதானம் செய்தால் சொந்த வீடு அமையும். இளமை இருக்கும்போது அன்னதானம் செய்தால் செல்வம் பெருகும். இளமை இருக்கும்போது அன்னதானம் செய்தால் செய்து மேற்கொண்டு காரியம் அத்தனை சித்திக்கணும். முதுமை வந்தப்ப என்ன செய்வாய்? முதுமை வந்தவன் ஊசியும் மாத்திரையும் மருந்தும் நான் தேடிட்டு இருக்கணும், ஒன்றும் செய்ய முடியாது. ஆக இளமை இருக்கும் போதே அதான் சொன்னார், காலம் உள்ள போதே இளமை காலம் உள்ள போதே இதை பின்பற்றவேன்னு சொன்னார் ராமலிங்கசாமி. சில பேர் என்ன செய்வார்கள், அதை பின்பற்ற மாட்டார்கள். நம்ம மனைவி மக்கள் என்று சொல்வார். யாரும் மனைவி மக்களை காப்பாற்ற கூடாது என்று யாரும் சொன்னதில்லை, யாரும் சொல்ல போவதும் இல்லை.